2026 சீசனுக்காக CSK அணி தக்க வைக்க போகும் அதிரடி ஹிட்டர்கள்ங்க. ஸோ நமக்கு தேவை ஹிட்டர் மட்டும்தான். அதுவும் இளம் ஹிட்டர்கள் CSK அணிக்கு ரொம்ப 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 அவசியம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா 2025 சீசன் எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டெஸ்ட் மேட்சை நம்ம ப்ளே பண்ணோம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு 6 மேட்ச்சு. ஸோ அதுக்கப்புறம் இளம் வீரர்கள் உள்ளே இறக்கின உடனே அவங்களுடைய ஆட்டமே வேறு மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ருத்ர தாண்டவம் ஆடிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு பக்கம் ஆயுஷ் மத்தே வேறு மாதிரி இன்னிங்ஸு, டெவில் பிரவிஸ் வேறு மாதிரி இன்னிங்ஸு, ஒரு பக்கம் சிவம் துபே வேறு மாதிரி இன்னிங்ஸு, ஊர்வில் பட்டேல் ஒரு பக்கம் வேறு மாதிரி இன்னிங்ஸுங்க. ஸோ எல்லா இளம் வீரர்களும் சும்மா அதிரடியான ஆட்டத்தை கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் CSK ஒரு நல்ல கம்பேக்கே வந்து செகண்ட் ஹாஃபில் தான் வந்து வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து ஒவ்வொரு போட்டியிலையும் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த IPL சீசனை முடிஞ்சு போச்சு. CSKவும் கடைசி இடத்தை பிடிச்சி அந்த சீசன்லேருந்து வெளியேறிட்டாங்க. பட் இந்த சீசன் 2026க்கு இன்னும் ஸ்ட்ராங்காக CSK comeback பண்ணி வர போகிறாங்க. இந்த கம்பேக் வந்து எந்த அளவுக்கு அதிரடியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு CSK ரசிகர்கள் ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் CSKல முக்கியமான ஹிட்டர்ஸாக இருக்க போகிறாங்க, யார் யாரை வந்து CSK தக்க வைக்க போகிறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா 2026 சீசன் கண்டிப்பாக முக்கியமான சீசனாக இருக்க போகுது. ஸோ அந்த சீசனை தான் யார் யாரெல்லாம் உள்ளே இருக்க போகிறாங்க அப்படின்றத தீர்மானிக்க போகுது. இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த சீசனை கொடுத்தாலுமே அடுத்த சீசன் 2026 முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நிலைமையில் வந்து CSK இருக்குது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போயிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ப்ரியாரிட்டி கொடுத்து யாரை CSK return பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா டெவில் பிரேவ்ஸை பார்த்தீங்கன்னா அடுத்த 2 ஆண்டுகளுக்கு CSK அதிகாரப்பூர்வமாக வந்து ரிட்டர்னேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ டெவில் பிரவேஸ் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு எல்லோ ஜெர்சியில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. CSK முக்கியமான வீரராக வந்து அவர் இருக்க போகிறாருங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன் அப்படின்னா அவரை CSK எந்த அளவுக்கு நம்புறாங்க அப்படின்றது இந்த ஸ்டேட்மெண்ட்லேயும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 2026 2027 இரண்டு சீசனில் CSK number 5ல முக்கியமான அதிரடி ஆட்டக்காரராக இவர் வந்து களமிறங்க போகிறாரு. CSK fix பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவருக்கு அடுத்து யார் முக்கியமான ஹிட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஊர்வில் பட்டேலுங்க. CSK அணிக்கு ரொம்ப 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 முக்கியமான வீரர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ CSKவுக்கு தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இவர் கரெக்டாக இருப்பார் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருந்தார். ஓப்பனிங் ஆடக்கூடிய வீரர், ஒன் டவுன் ஆடக்கூடிய வீரர், எல்லா இடத்துலையுமே அதிரடி ஆடக்கூடிய ஒரு தரமான ஹிட்டராக வந்து இருக்காருங்க. பவர் பிளேயில் கண்டிப்பாக கொடுத்தோன்னா கண்டிப்பாக வேறு மாதிரி சான்ஸ் கிரியேட் பண்ணி ஒரு நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இவர்கிட்ட நம்ம பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அவர் ஆடின லாஸ்ட் 3 மேட்ச் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்த்துருப்போம். கண்டிப்பாக வேறு மாதிரி இருந்துச்சுங்க. பவர் பிளேயில் அவருடைய அப்ரோச்சு சும்மா சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு அப்ரோச் தான் CSK ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஸோ அதை வந்து இவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய பிக் இன்னிங்ஸ் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு CSK ரசிகர்கள் ஆவலோட இவருடைய ஆட்டத்தை காண்பதற்கு காத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த 2026 சீசனில் கண்டிப்பாக இவருக்கு முக்கியமான ரோலை வந்து CSK வச்சிருக்க போகிறாங்க. அந்த ரோலை கண்டிப்பாக இவர் யூஸ் பண்ணுவார். ஒரு நல்ல பிக் ஹிட்டிங்கை வந்து கொடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இவர் வந்து ரசிகர்களுக்கு கொடுத்துருக்காருங்க. கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு முக்கியமான வீரராக இருப்பாருங்க. ஸோ இவரும் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தாங்க வந்திருக்காரு. டெவில் பிரேவஸும் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் வந்து முன்ன சீசன் வந்தாங்க. ஸோ அதே மாதிரி இவருக்கு அடுத்து இன்னொரு பிக் ஹிட்டர் இருக்காருங்க, நம்ம ஆயுஷ் மேத்தே. சும்மா சிஎஸ்கே அணிக்கு ஓப்பனிங்கில் சும்மா அசத்து அசத்துன்னு அசத்திட்டு இருக்காருங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஹாப்பில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இன்ஜூரியில் வெளியே போனாங்களோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து கொண்டு வந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே உடைய கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக ஆயுஷ் மேத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்து ஆயுஷ் மேத்தை வந்து உள்ளே கொண்டு வந்து டேரெக்டாக சிஎஸ்கே அணி பிளேயிங் லெவலில் போடுவாங்க அப்படின்றது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இவரை ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக எடுப்பாங்க அப்படின்றது கொஞ்சம் கூட யாரும் கடவுள் நினச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிரியேட் பண்ணி ஒரு நல்ல யங் பிளேயரை வந்து எடுத்து சிஎஸ்கே அணி அவருடைய டேலண்ட்டை கண்டுபிடிச்சி அவரை வந்து ஓப்பனிங் பொசிஷனில் ஆட வச்சு ஒரு நல்ல இன்னிங்ஸை கொண்டு போகிறதுக்கு ஒரு வழித்துணையாக இருந்திருக்காங்க. கண்டிப்பாக அடுத்து 2026 சீசனில் ஆயுஷ் மேத்தே ரொம்ப ரொம்ப முக்கியமான கீ பிளேயராக ஓப்பனிங்கில் இருக்க போகிறாரு. ஸோ வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸை அடுத்த சீசனில் நம்ம இவர்கிட்ட வந்து பார்க்க போகிறோம். இந்த சீசனில் ஓரளவுக்கு டீசெண்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலுமே இந்த சீசன் வந்து டெபியூன்றதுனால கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் நர்வஸ்னஸ் எல்லாம் இருக்கும். அடுத்த சீசனில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயராக வந்து கண்டிப்பாக ப்ளே பண்ண போகிறாரு. இவர்கிட்ட இருந்து அடுத்த சீசனில் கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் வந்து பார்க்க போகிறாங்க. சிஎஸ்கேவுக்கு இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தாங்க உள்ளே வந்தாங்க. இன்றைக்கி சிஎஸ்கேல நிரந்தரமான ஒரு பிளேயர் லிஸ்ட்டில் வந்து ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. அதுவும் ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு தரமான குவாலிட்டியான பிளேயர்ஸாக வந்து இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்போது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. கண்டிப்பாக இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு சிஎஸ்கே அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் கண்டிப்பாக பார்க்க போகிறாங்க. ரசிகர்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இவங்களை பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் உள்ளே வந்தாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா அந்த 2025 சீசன் ஐபிஎல் பார்த்தீங்கன்னா சடனாக வந்து போஸ்ட்போன் பண்ணாங்க. அந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வார் நடந்துட்டு இருக்கிற டைமில் வந்து ஒரு சேஃப்டிக்காக வந்து போஸ்ட்போன் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஞ்சிய போட்டிகள் எல்லாமே ப்ளே பண்ணாங்க. அந்த எஞ்சிய போட்டிக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக அறிவிச்சாங்களோ அவங்க யாருமே ப்ளே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து பிசிசிஐ வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க ஐபிஎல் நிர்வாகம். பட் அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் ரீப்ளேஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ரிட்டர்னேஷன் பண்ணிக்கலான்ற ஆப்ஷன் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி அந்த போஸ்ட்போன் பண்ணதுக்கு பின்னாடி வந்தவங்க மட்டும்தான் வந்து அவங்க டேரெக்டாக வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஐபிஎல் நிர்வாகமே ஒரு ரூல்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ரூல்ஸில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தப்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 3-4 வீரரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து எடுத்தாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இப்போ டேரெக்டாக வந்து ரிட்டர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷனில் தான் வந்து சிஎஸ்கேனுக்கு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீரர்களாக இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களோட பொசிஷன்லாம் சிஎஸ்கேனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வனிஷ் பேடிங்க, சும்மா குவாலிட்டியான பிளேயருங்க, செம்ம ஹிட்டாருங்க, செம்ம விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க. ஸோ இவரையும் சிஎஸ்கேனி ஒரு கண்ணு வச்சிருக்காங்க. இவரை வந்து முன்ன சீசன்லேயே இறப்பாங்க அப்படின்றது நம்ம எதிர்பார்த்தோம், பிளேயிங் லெவலில் போடுவாங்க அப்படின்றத. பட் லாஸ்ட் மினிட்ல நடந்த இந்த இன்ஜுரியில் வந்து இவரை வந்து அது அன்ஃபார்ச்சுனேட்லி வெளியே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு. இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் யார் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம ஊர்வில் பட்டேல் எடுத்துகிட்டு வந்தாங்க. சும்மா வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸுங்க. மேபி அவருக்கு இன்ஜுரி ஆகாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மணிஷ் பேடி தாங்க பிளேயிங் லெவலில் இருந்திருப்பார். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணார். பட் லாஸ்ட் மினிட்ல அவர் இன்ஜுரினால வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. பட் இந்த சீசனில் கண்டிப்பாக அவர் வந்து சிஎஸ்கேனி தக்க வைக்கிறதுக்கான ஆப்ஷன்லாம் கண்டிப்பாக இருப்பார். ஸோ இவரும் ஒரு நல்ல பிக் பிக் ஹிட்டாருங்க. கண்டிப்பாக சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இவருக்கும் ஒரு கண்ணு கொடுத்து, இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து கண்டிப்பாக இவர் வந்து பார்க்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக நம்ம ஏகப்பட்ட ஹிட்டர் பார்க்க போகிறோங்க. ஸோ அதில் வேற மாதிரி ஹிட்டர் எல்லாம் இருக்காங்க. நம்ம சிவம் துபே முக்கியமான வீரருங்க, செம்ம பிளேயருங்க. கண்டிப்பாக வந்து அவர் சிஎஸ்கேல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ளஸ் விஷயம். ஸோ இவரை தான் ட்ரேட் ஆப்ஷன் வந்து சஞ்சு சாம்சனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கேட்டாங்க. இவரையும் ரவீந்திர ஜடேஜா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கைக்வாட்டா 3 பேருடைய ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. பட் 3 பேருமே கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் சஞ்சு சாம்சன் நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு இந்த 3 பேர் இருந்தாவே போதும், நம்ம சிஎஸ்கே வந்து எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ஒரு நல்ல பிக் பிக் மூவ்மெண்ட்டை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல மூவ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு வீரரை கொடுத்து சஞ்சு சாம்சன் எடுத்திருந்தால் நம்ம வந்து அந்த சிஎஸ்கேவுடைய அந்த பிராண்டவே நம்ம வந்து இழந்திருப்போம். ஸோ கண்டிப்பாக இவங்க எல்லாருமே நமக்கு தரமான வீரருங்க. ஸோ இவர்களெல்லாம் சிஎஸ்கேல இருக்கிறதுனால சிஎஸ்கேக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸான விஷயம். கண்டிப்பாக வேறு மாதிரியான பிக் ஹிட்டர் இருக்காங்க. ராமகிருஷ்ணா கோஷே இவரை வந்து உள்ளே இறப்பாங்க இறப்பாங்கன்னு சொல்லிட்டு நாமளும் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இவரை இறக்காமலே போயிட்டாங்க சிஎஸ்கேனி. பட் இந்த சீசனில் வந்து கண்டிப்பாக அவரை வந்து ஒரு ஆப்ஷனை வச்சிருக்க போகிறாங்க. பிக் பிக் ஹிட்டர் வேறு, ஆல்ரவுண்டர் வேறு, செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாருங்க. நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குங்க. தூரமாக சிக்ஸ் அடிக்கிற குவாலிட்டி இவர்கிட்ட இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக ஒரு ஹிட்டிங் பொசிஷனில் வந்து அடுத்த சீசனுக்கு கண்டிப்பாக வந்து இவரை வந்து ஒரு டார்கெட்டில் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக இவருக்கான சான்சஸ் சிஎஸ்கே அணியில் இருக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா அதிகமான ஆல்ரவுண்டர் வந்து நல்ல குவாலிட்டியான ஹிட்டிங் எபிலிட்டி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சான்சஸ் சிஎஸ்கேன்னு முன்ன சீசன்லேயே கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். பட் வந்து அப்போ கொடுக்காம போயிட்டாங்க. பட் இந்த 2026இல் கண்டிப்பாக நிறைய ஹிட்டரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிஎஸ்கே ஒரு பிளானோட வேறு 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 பிளானோட வந்திருக்க போகிறாங்க. அந்த பிளேயிங் லெவனே பார்க்கும்போதே அசைக்க முடியாத ஒரு பிளேயிங் லெவனாக இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பிளேயிங் லெவனில் அதிகமாக யங்ஸ்டர்ஸ் மட்டும் தான் இருக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த பிளேயிங் லெவலில் வந்து எந்தெந்த ஹிட்டர் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம சொன்ன இளம் ஹிட்டர்கள் எல்லாருமே சிஎஸ்கேனிக்கு எந்த அளவுக்கு இம்பாக்டானா இருக்க போகிறாங்க அப்படின்றத உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்த சீசனில் வந்து எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்த போகிறாங்க அப்படின்றதையும் உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.